நாட்டின் பிரதமராகி இருக்க வேண்டிய தெங்கு ரசாலிக்கு அரசியல் பின்னடைவு செய்தவர் துன் மகதீர். முன்னாள் முசா ஹிதாம் அம்லம். இந்த நாட்டின் வரலாற்றை மாற்றியமைக்க முடியும் என்றால் தெங்கு ரசாலி அம்சா ஒருமுறை பிரதமராக இருந்திருக்க வேண்டும் என்று முன்னாள் துணை பிரதமர் துன் முசா ஹிதாம் அம்பலப்படுத்தினார். இரண்டு முறை பிரதமராக பொறுப்பேற்ற துன் மகதீர் பிறகு தெங்கு ரசாலி பிரதமராவதற்கு பெரும் முட்டுக்கட்டையாக செயல்பட்டார். முன்னாள் நிதியமைச்சர் தெங்கு ரசாலி ஒரு காலத்தில் சிறந்த இளம் தலைவராக உருவெடுத்து வந்தார். அவருடைய எண்ணங்கள் மக்களிடமும் அரசாங்கத்திடமும் நல்ல வரவேற்பை பெற்றது. என்னுடன் ஒப்பிடும்போது தெங்கு ரசாலி பின்னணியின் அடிப்படையில் அவர் அரச பரம்பரையில் வந்தவர். தெங்கு ரசாலி வெளிநாட்டில் உயர்கல்வியை படித்தவர் ஆவார். அவர் நன்கு கற்றுத்தேர வெற்றி பெற வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டார். மேலும் நாட்டிற்கு தேவையான இடத்தில் அவருக்கு தெரிந்ததை முழுமையாக பயன்படுத்த முடிந்தது. அவரது வாழ்க்கை, அவரது படிப்பு, அவர் வகிக்கும் பதவி, அரசியல் துறையில் அவரது அனுபவங்களை தெங்கு ரசாலியுடன் ஒப்பிடும்போது நான் தோல்வி கண்டேன். அதை நான் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். தெங்கு ரசாலியின் வாழ்க்கை வரலாறு நூலின் அறிமுக விழாவில் பேசிய முசா ஹிதாம் இவ்வாறு பழைய அரசியல் நினைவுகளை உருக்கமுடன் பரிமாறிக்கொண்டார்.